அடுத்த நெல்லை நட்சத்திர விருதாளர் இயக்குனர் திரு NS Ponkumar அவர்கள். திரு NS Ponkumar அவர்கள் தென்காசி மாவட்டம் கீழ்கலங்கலை சேர்ந்தவர். பிரபல இயக்குனர் முருகதாசின் நீண்டகால இணை இயக்குனரான இவர் அவரின் தயாரிப்பில் இயக்கிய வரலாற்று படமான ஆகஸ்ட் 16 1947 சமீபத்தில் வெளியாகி வெற்றி பெற்றது. சுவாரஸ்யமான கதைக்களத்துடன் சுதந்திரம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ளாத அப்பாவி கிராம மக்கள் கூட்டம் பற்றிய கதையை இயக்கிய உணர்வுபூர்வமான தருணங்களுடன் அழுத்தமான திரைக்கதையுடன் உருவாக்கப்பட்ட திரைப்படத்தை இயக்கிய பொன்குமார் அவர்களுக்கு விருதளிக்க திரு ஏ. விஜய சுப்பிரமணியம் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
நம்மளோட நெல்லை சொந்தங்கள் எல்லாருக்குமே என்னோட முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இவ்வளோ எங்கெங்கேயோ இவ்வளோ தொலைவில் இருந்தோ இங்கே வந்து இப்படி நம்மளை மாதிரி வளர்ந்து வர எல்லாரையும் பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிற உங்கள் எல்லாரோட நல்ல மனசுக்கும் முதல்ல ஒரு பெரிய வணக்கம். நம்ம ஊர் இப்போ ஒரு மந்திரமூர்த்தி சொன்ன மாதிரி அது என்றைக்குமே அந்த பாஷையோ இல்லை அந்த உணர்வோ அந்த அன்போ அதெல்லாம் என்றைக்குமே விட்டு போகாது. ஃபஸ்ட் ஃபஸ்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகணுன்ட்டு சரி சென்னை வந்துட்டு அங்கங்கே ட்ரை பண்ணி கடைசியில் முருகதாஸ் சார்ட்ட ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக வேலைக்கு சேர்ந்து அப்புறம் ஒரு 2 வருஷத்தில் அசிஸ்டன்ட் டேரக்டராக அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, ஏன்னா ஊரில் இருக்கிற பையன் தான் எப்படி இருந்தாலும் கூப்பிட்டு வருவான், நம்ம ஊருக்காரன் தான் அங்கே கூப்பிட்டு வருவான், இங்கே வந்து வேலை பார்ப்போம் செய்வோம். அப்புறம் இங்கேருந்து ஓகே ஃபஸ்ட்டு படமாக பாம்பேல ஒர்க் பண்ண போயாச்சு. ஸோ பாம்பேல ஒர்க் பண்ண போனால் அங்கே எல்லாமே ஹிந்தி ஃபுல்லாக எல்லாமே பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஆங்கிலம் அவ்வளோ சரளமாக வராது, ஒரு இங்கிலீஷ் வந்து அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக பேசிக்க மாட்டோம். சரி எப்படிடா அங்கே சமாளிக்க போகிறோம், ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக உள்ளே போகிறோம் செய்கிறோம், எப்படி அதெல்லாம் பண்ண போகிறோன்ற ஒரு சின்ன பேனிக்கில் போய் ஒரு மும்பையில் இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒரு இடத்துல கூப்பிட்டு இருக்காங்க, ஏலே என்ன அங்கே நிற்க அப்படின்னு எங்கேயோ ஒரு தெருவில் ஏதோ ஒரு குரல் ஒலிக்கும் போது, ஓ மும்பை வரைக்கும் நம்ம ஆள் இருக்காங்கடா, ஏதோ ஒரு நம்ம அம்மா வந்து ஒரு ஆர்ஆர்ஓ பாடின மாதிரி பா ஏதோ ஒரு நம்ம ஊர்க்காரன் ஒருத்தர் இருக்கான்டா, இது வந்து நம்ம இடம் நம்ம மண், மும்பையாக இருந்தானா இல்லை அவர் சொன்ன மாதிரி சந்திராயனை இப்போ அனுப்பிச்ச நிலாவாக இருந்தானே, எங்கே இருந்தாலும் ஏதோ ஒரு குரல் இப்படி ஒலிக்கும் போது நமக்கு ஏதோ ஒரு கான்ஃபிடென்ட்டும் ஒரு தன்னம்பிக்கையும் வரல. யாருமே நம்மளுக்கு வந்து கை கொடுக்க வேணாம், நம்மளை கை தூக்கி விட வேணாம், ஆனால் நம்ம ஊர்க்காரனோட ஒரு குரல் அந்த ஒரு பாஷை ஏதோ ஒரு இடத்துல கேட்கும் போது நமக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு தெம்பும் வரும்ல, அது வந்து அது நம்ம ஊரோடைய அந்த அந்த பாஷையில் அந்த ஸ்லாங்கில் வரும் அப்படின்றத ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் சொல்லிக்கிறேன். அப்புறம் அவர் சொன்ன மாதிரி தான் நம்ம ஊர் சைடில் வந்து அந்த எல்லாருமே இங்கே வேலை பார்க்க வருவாங்க. ஒருத்தர்கிட்ட கேட்டேன், தம்பி திருநெல்வேலி பசங்கன்னா நாங்கள் உடனே வேலைக்கு சேர்த்துக்குவோம்ப்பா. ஓ அப்படியா, ஏன் அந்த பக்கம் இருந்து வர பசங்கள்லாம் ஏன் எதனால் வேலைக்கு சேர்க்குறீங்க? யாருமே இது வரைக்கும் கேட்டதில்லை, வேலைக்கு சேர்றீங்களா, சரி. அதுக்கு அடுத்த வார்த்தை எவ்வளவு நேரம் வேலைன்னு யாருமே கேட்டதில்லை அப்படின்றது அவரோட பதிலாக இருந்தது. ஏன்னா நம்ம ஊருக்காரங்க இங்கே வருவோம், வந்துட்டு நமக்கு எவ்வளோ சம்பளம் என்ன ஏது அதெல்லாம் தாண்டி அது கூட்டுற பெருக்கிற வேலையாக இருக்கட்டும், இல்லை கடையில் எடுத்து கொடுக்குற வேலையாக இருக்கட்டும், இல்லை ஒரு நிறுவனத்தில் மேனேஜர் வேலை, எந்த வேலையாக இருக்கட்டும், ஒரு 8 மணி நேரம் வேலையாக இருந்தால் அங்கே 10 மணி நேரம் வேலை செய்கிறது அது நம்ம திருநெல்வேலிக்காரனாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே இந்த நேரம் இந்த அளவு அப்படின்னு கணக்கே கிடையாது. ஒரு இடத்துக்கோ ஒரு நிறுவனத்துக்கோ போயிட்டா இது என் சொந்த இடம், நான் இதை க்ளீனாக வச்சுப்பேன், நான் இதை சுத்தமாக பார்த்துப்பேன் அப்படின்றது ஒரு அடிப்படை வேலையிலேருந்து அந்த உழைக்கிற குணம் வந்து நம்ம ஊர் மண்ணிலிருந்து தான் வந்துச்சு. அப்புறம் இப்போ சினிமாவில் இங்கே வரணும், இந்த இடத்துக்கு நிற்கணுன்ற மிக முக்கியமான காரணம் நம்ம ஊர் சைட்லேருந்து வந்தது தான். ஏன்னா நம்ம ஊர் சைடெலாம் பொங்கல் திருவிழானா பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி அருள்மிகு சந்தன மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு 10ஆம் நாள் திருவிழா நிகழ்ச்சியாக அப்படின்னு ஆரம்பித்து ஒரு 10-15 நாள் ஒரு சினிமா படம் அந்த திரையில போடுறதாகட்டும், அங்கங்கே தினம் தினம் ஆடல் பாடல் நிகழ்ச்சி ஆகட்டும், எல்லாருக்குமே பேச்சு போட்டி, ஒரு கவிதை போட்டி, ஒரு சிலம்பாட்டம்னு மாணவர்கள் வந்து படிப்பு மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா கலைத்துறையிலையும் ஊக்குவிச்சு இந்த இடத்துல நிற்க வச்ச அந்த ஒரு இடம் அந்த திருநெல்வேலி மண் சார்ந்தது அப்படின்றத ரொம்ப சந்தோஷமாக தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மை போட்டிருக்கும், உடம்புல ஏதோ ஒரு இதெல்லாம் பண்ணியிருக்கும். ஆனால் ஒரு வேப்பலையை வச்சு அவங்களுக்கு அதை சரி பண்ணி விடுவாங்க ஒரு அம்மா. அவங்க என்றைக்கும் ஒரு 5 ரூபா 10 ரூபா கூட யாருக்கிட்டையும் கை நீட்டி வாங்கினதில்லை. ஊரில் நம்ம ஊர் ஸ்கூல்லலாம் டீச்சர் பார்த்தீங்கன்னா, ஏலே நீ இந்த நடராச மகன் தானே, உங்கள் அப்பா தினமும் வேலைக்கு போயிட்டு இருக்காரு தெரியும்ல, தினமும் கூலி வேலைக்கு தான் போகிறாரு, கரெக்டாக படிப்பா அப்படின்னு நம்ம அப்பா அம்மாவோட நம்ம உறவோட நம்ம ஊரில் என்ன வேலை பார்க்குறோன்றது ஆரிஜினோட சம்மந்தப்பட்டவங்க அந்த டீச்சர்ஸ். இன்னும் அந்த ஊர்களில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சி, அந்த டீச்சர்ஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த இடத்துல நிற்கிறோம். அப்புறம் இதெல்லாம் தாண்டி ஊரில் ஒரு சேகம்மா கோயில் திருவிழா, அதாவது ஒரு முஸ்லீம் கோயில் திருவிழான்னா அங்கே எல்லாருமே போயிட்டு குழந்தைக்கு தாயத்து கட்டிப்பாங்க. அது கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி. புனித வெளினா ஊரில் எல்லாம் மொத்தமாக போய் சாப்பிட போவாங்க. அம்மன் கோயில் திருவிழா இருந்தால் எல்லா மதமும் இங்கே வருவாங்கன்னு ஒரு மத நல்லிணக்கம் இருந்த ஒரு இடத்துல இருந்து வரோன்றதை ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் தெரிவிச்சுக்கிறேன். 1947 படம் வந்து ஊரில் எல்லாருக்குமே இந்தியா ஃபுல்லாக சுதந்திரம் கிடைச்சது தெரிஞ்சிருக்கும் போது திருநெல்வேலி மாவட்டத்தில் செங்காடுன்னு புளியங்குடி பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு மட்டும் சுதந்திரம் கிடைச்ச விஷயமே போகலை. ஸோ சுதந்திரம் கிடைச்ச விஷயமே தெரியாத அந்த ஊரில் ஆகஸ்ட் 16 என்ன நடந்தது அப்படின்றது தான் அந்த ஐடியா. வந்து எப்படி நம்ம ஏரியா பக்கம் வ.உ. சிதம்பரனார், பாரதியார், அழகுமுத்துக்கோன், பூலித்தேவன் மாதிரி பெரிய பெரிய வீரர்கள்லாம் இருந்தாங்களோ அது மாதிரி இன்னும் இன்னோசென்ட்டான ஊர் பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க. எங்கள் ஊரில் ஒரு பாட்டி தான் கேட்டுச்சு, எப்பா காந்தி காந்திங்காங்களே, காந்தி நல்லா 6-7 அடியில் இருப்பாரோ, அடிக்கிற அடிக்கணும்னு அம்மிக்கல் அடித்த மாதிரி நங்கு நங்குன்னு விழுமோ அப்படின்னு. ஸோ காந்தியை பற்றி அவங்களோட புரிதல் தான் இந்த படத்தோட ஸ்டார்டிங்காக இருந்துச்சு. குற்றாலம் போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரியவர் வந்து பக்கத்தில் ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்த யாரோ ஒரு ஃபாரினரை வந்து, தம்பி வெள்ளைக்காரன் ரொம்ப நேரமாக பக்கத்தில் நிற்கான், நான் எந்திரிச்சு இடம் கொடுக்கணுமா, ஒரு பதட்டமாக இருக்குது, நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற அவரோட வார்த்தை தான். ஓ ஏன்டா ஒரு பயம் வந்து இன்னும் நம்ம மனசுக்குள்ளே விதைச்சிருக்கிறான், அவன் போனதுக்கப்புறம் கூட அது என்னன்னு ஆராய்ச்சி பண்ணப்போ தான் இந்த கதை முழுசு வந்தது. ஸோ அந்த மண்ணிலிருந்து வந்தது தான் இந்த கதை எல்லாமே. ஸோ உங்கள் எல்லாருக்குமே என்னோட மிகப்பெரிய நன்றி. ஸோ உழைக்கிற உங்களோட இந்த கைதட்டு வந்து எனக்கு மிகப்பெரிய பரிசு நான் நினச்சிக்கிறேன். ரொம்ப நன்றி, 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 வணக்கம்.